கொண்டு போறோம். நீங்க கடியப்பட்டினம் சுத்து காட்ட கூட்டின்னு போனோம். நீங்க இனி கடியப்பட்டினம் சுத்து காட்டே கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்க இந்த பாதை வழியாட்டு கூட்டின்னு போறோம். செடியா இருக்கு, பாம்புகள். ஐயோ, இந்த பைக் எப்படி தான் போச்சோ. அமேசான் காடு பாருங்க. ஒரு இலை, சி, ஒரு வந்து வெத்தலை இலை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கலாண்டுருக்கோம். அமேசான் காடை பாருங்க. ஏதாவது கிடக்கு மலை. லேய், என்னல இப்படி இருக்கு? லேய் லே டேய் லேய் டேய், எல்லாம் ஒண்ணுதான்டா, போடா. அம்மா பாருங்க, இந்த காட்டுல செமையா இருக்கு. ரீல்ஸ் நடிச்சலாம்.
கீழே இறங்குன வரணும் நீங்க.
அப்படியா? போ போ. அம்மா.
இல்ல, நாங்க ஒரு நிமிஷம்.
இந்த கொகை நம்ம போகணும்.
ஆ, கீழே இறங்குவாங்க.
நீங்க கம்பை பிடிச்ச சப்போர்ட் எடுத்தாங்க.
சப்போர்ட் அவனுக்கு
இல்ல.
ஏ.
எங்கடா திருட போறோம்? ஓடியா, எந்த காட்டுக்குள்ளோடியா? அங்க அந்த காடா? சரி, அமேசான் காடை பாருங்கம்மா. அத அமேசான் காடுல கொசு எல்லாம் கடிச்சுதா? எங்க டெங்கு வரா, மலேரியா. உங்கம்மா இங்க வந்து பாம்பு வந்தாலும் தெரியாது, பல்லி வந்தாலும் தெரியாது, ஒரு கொசு வந்தாலும் தெரியாது. நீ தொட்டாச்சினுங்கி காடு தானே? தொட்டாச்சினுங்கி சின்ன பிள்ளையில நான் பார்த்துருக்கேன். இப்ப பார்த்தோன்னா தொட்டோட இந்த செடியெல்லாம் பாருங்க. தொட்டாச்சினுங்கி இங்க நிறைய இருக்கு. மருந்துகள்லாம் கொள்ளாந்தா, அப்படிதானா? மருந்துகள்லாம் கொள்ளாந்தானே தொட்டாச்சினுங்கி?
அது மருந்துக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
அப்படியா? தெரியலையே, வீடியோல பார்த்தா சொல்லுங்க. வா, தொட்டோன சுருங்கியாச்சு பாருங்க. வா, இதான் தொட்டாச்சினுங்கி. இங்க நிறைய நிக்கி, நிறைய மருந்து செடியெல்லாம் நிக்கி. ஆ, சரி வாங்க, இந்த காடை பாருங்க. ஃபுல்லுமே காடு தான். இதான் அமேசான் காடா. வாங்க வீடியோக்குள்ள போண்டி. நான் ஒரே கடியப்பட்டினத்துல ஒரு இடம் காட்டி கொடுக்க கூடாது அவனுக்கு. வா. புலி இருக்குமா இந்த காட்டுக்குள்ள? என்னடா பாத்து? செமையா இருக்குல்ல? முள் இல்ல, செமையா இருக்கா இந்த செடி? என்ன தொட்டோன்னு சுருங்குதா? சுருங்கல. அப்ப இது தொட்டாச்சினுங்கி இல்லையா இருக்கும்? தொட்டாச்சினுங்கி இல்லையா? காட்டுக்குள்ள பாருங்க, குட்டி வெட்டி கிளி. போங்க, சுருங்கல. போ.
சுருங்குது, சுருங்குது.
போ போ. இந்த பாரு, இதுக்கு இந்த கரை போமா? ஓடை ஓடை, இது ஒரு ஓடை. இதுல இருந்து யாருமே இந்த நிலத்தை வாங்க. என்னங்குதுன்னா அது தங்கமா, இதுலதான் தங்கம். என்னதுன்னு சொன்னானா அதிசயமா இருக்கு இந்த ஓடையில தண்ணி வர்றத பாரு. இது வந்து ஸ்பஞ்சு, நம்ம தலைக்காணியில எல்லாம் வைப்போம் அந்த ஸ்பஞ்சு.
இது செமையா இருக்கு. இது பச்சையா இருக்கனால உங்களுக்கு தெரியாது. இது காஞ்சிருக்க பஞ்சை பாருங்க. நம்ம மெத்தையில எல்லாம் இந்த பஞ்சு தான் வச்சுவோம் போல, தெரியல. அப்படிதான் தெரியுது. பாத்தியா, அழகா இருக்குன்னா?
போடுங்க அப்படியே கீழே உதிர்த்தி.
பஞ்சு பறந்து போறா.
பறந்து போகுது மொத்தமா.
சூப்பரா இருக்கு. இங்க வாங்க, யாருக்கெல்லாம் தலைக்காணி பஞ்சு வச்சோன்மா இங்க வந்து இதை இது பண்ணலாம்.
எனக்கு
பாருங்க, புதுமை தண்ணி வாரு, புதுமை தண்ணி வா. இதை வந்து குடிச்சா குளிச்சா என்ன குளிரா இருக்கு. இது ஐஸ் கட்டி தண்ணி. ஓகேயா? நம்ம உருவாக்க வேண்டியதா ஒவ்வொரு பேராட்டு. போங்க, கல்லு யாரி.
இது நம்ம ஊர்ல உள்ள அமேசான் காடு.
இது நம்ம ஊர்ல உள்ள அமேசான் காடு, கடியப்பட்டினம் அமேசான் காடு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள. இந்த அமேசான் காடுல போறோம். இங்க வந்து தண்ணி எத்தாது, தண்ணி இருக்கு, ஆனா அதை குடிச்ச முடியாது. ஓகேயா? இங்கதான் இந்த போறோம் நாங்க. இந்த பாதை போட்டி மேப்பு போட்டு போறோம். மேப்பு போட்டு வரோம். ஃபாலோயிங். இப்போ நாங்க இந்த குகைக்குள்ள தான் போறோம். எங்களை காணலன்னு சொன்னா நீங்க வந்து தேடாதீங்க. ஓகே, தேடி இங்க தான் வாங்க. அதனால தான் வீடியோ எடுக்கிறோம். தேடாதீங்க, நீல தேடு வாங்க. அம்மே, ஓகேயா?
என்ன இருக்கு இந்த ஓடுது?
இந்த ஓடுக்கு ஜாயிண்ட் எங்க இருக்கு? ஓ, புதுமை தண்ணி வாரு, தண்ணி ஓட வாங்க. இப்போ வந்து ஆனா கத்தி எல்லாம் கொண்டு வந்துரு. சரி, போங்க போங்க. ஏம்மா.
அம்மா தாயே, இந்த கம்பை கீழே போடுங்க.
வந்துக்கிட்டோம்.
ஓகே. நேரம் போறலைன்னா வீட்டுல நேரம் போகட்டானா இப்படி காடு வழி சுத்து பார்க்க வந்தான்னு சொன்னா செமையா இருக்கும் கள்ளனு. ஆனா கத்தி கொண்டு வந்திருக்கேன், கத்தி பிளேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
அந்த
இனி வீட்டுல போனா எங்க எங்க அரிச்ச போறான்னு தெரியல, எங்க எங்க சொரிய போறான்னு தெரியல. பாருங்க, இதான் காடை, காடை பாருங்க. Okay. இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க. எல்லா வீடியோ பார்க்காம பார்க்காம லைக்கும் போடல. இந்த வீடியோ பாருங்க, இந்த கொம்பை எங்கெல்லாம் சுத்த போறான்னு சொல்லிட்டு. இந்த படம் எடுக்க வரலாம்னு சொன்னா எடுக்கலாம். இந்த படம் ஏதாவது எடுக்கலாம்னு சொன்னா எடுக்கலாம். ஓகேயா? இது வந்து செமையா தான் இருக்கு இந்த ஏரியா. ஏதாவது சோறு பொங்கு விளையாடலாம். யாருமே வர மாதிரி வராத ஏரியா மாதிரி இருக்கு. போங்கடா, போங்க, போ. அம்மா, முடியலையே. பல பேய் என்ன இருக்கானான்னு தெரியலையே. இங்க வந்து பார்க்க வந்தான்னு சொன்னானா, உங்களுக்கு காட்டு தர வந்தான்னு சொன்னானா, இவங்க ரெண்டு பேரும் தான் முக்கியமா ஒரு பக்கம் கூட்டின்னு போக கூடாதுன்னு சொல்லிட்டா இதை காட்டு கொடுக்க கூட்டின்னு வந்தேன். இது ஒரு ஆள் சொன்னாங்க, ஒரு பையன் சொன்னாங்க, இது ஒரு பாதை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்குள்ள போலான்னு சொல்லிட்டு நாங்களும் அதை நம்பி வந்தோம். இது வந்து மசி பழம், மசி பழம். சின்னதுல இருந்து நாங்க மசி அடைச்சதுக்கு இதுல தான் எடுப்போம்.
இது எனக்கு தெரியும். இது வளர்ந்த ஒரு பர்பிள் கலர்ல.
பர்பிள் கலர்ல இருக்குமா? கொசு, வா போலாம். இது ஆமை பாரு, ஆமை மாதிரி இல்ல, எல்லாமே இந்த செடியா தான் இருக்கு. நம்ம பேசுறது இதுவா அது கேட்கட்டு, இந்த ஜீவன் மட்டும் தான் கேட்கும், வேற எந்த ஜீவனும் கேட்காது. ஆமா, இதுல வந்து டான்ஸ் ஆடலாமா?
அத்துளாது.
அம்மா இப்ப பாருங்க, அத்து போடுவேன் இந்த மரத்தை.
இது அத்துளாது.
சரி வாங்க, போங்க போங்க. வந்ததுக்கு தப்பிச்சிடலாமன் இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனா அழகா தான் இருக்கு காட்டுக்குள்ளோடு வர்றது. சரி போ, தொங்க முடியாது, தொங்க முடியாது, வாங்க தொங்க.
தொங்கலாம் அம்மா, தொங்கலாம்.
காடு மலை ஏறி கடந்து இப்போ ஒரே ஒரு வீடு தெரியுது. வாங்க வாங்க.
ஸ்கூல்ல இருந்து இருக்கு பாரு. எவரே இருக்க மேல.
இந்த குகைக்குள்ள விழுந்தேன்னு சொன்னா ஒண்ணு ஆள் எத்தாது.
இந்த குகையில பக்கத்துல
எல்லா வீடும் தெரியுதா பாருங்க.
இங்க கீழே விழுந்தா கஞ்சி.
இங்க இது கீழே விழுந்தா, ஆனா இங்க வந்திருக்கோம் நாங்க. எந்த பேயும் இப்ப சந்திப்போம் தெரியல.
ஃபிஷ் கீழே விழுத்தான்.
ம்.
டேய் கீழே விழுந்துடாத. குகைக்குள்ள விழுந்தேன்னு சொன்னா வெளியில வர முடியாது.
இங்க ஒருக்கா பாருங்க,
நான் பாத்தியாச்சு, நான் பாத்தியாச்சு.
அந்த இடம் நகர் கடல் எல்லாம் இருக்கு.
இங்க பாருங்க அண்ணா, ஒரு குளம் தெரியுதா? இந்த குளத்துல யாருமே வரக்கூடாது. ராத்திரியானாலும் பகலானா வந்த ஒரு 2 மணி 1 மணியெல்லாம் தான் இங்க வந்து சுருட்டு குடிச்சிட்டு ஒரு பியா வரும்.
இல்ல, ஒரு ஆள் குளிச்சுட்டு இருக்கும்.
ஆ மிதுசு அது கதையெல்லாம் சொல்லுவேன், சொல்லு கொடு.
அவர் கொஞ்சம் பேர் குளிச்சுட்டு இருப்பாங்க. சாயங்காலம் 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 குளிச்சுட்டு
குளிச்சுட்டு இருப்போம் சாயங்காலம் வந்து.
அண்ணா வீட்டுக்கா
அவள் தெரியுதா? எல்லாம் மரம் செடி கொடி கடல்
கடல்
அங்க இருங்க கடலை.
மலை மலை சின்ன சின்ன மலை தெரியுது பாருங்க.
கடல் மலை எல்லாமே தெரியுதா? இங்கேருந்து பார்த்தாலே பாபுஜி ஸ்கூலு, சின்னவளை ராயப்பர் சின்னவர் கோயில். ஆ ஓகே. சுக்கன் இதுல இருந்து உருண்டு வந்தா போதும்.
ஐயோ, இதுல இருந்து ஒரு குதி குதி இந்த கயிறு பிடிச்சிண்டி பறந்து போயிடுவோம்.
உருண்டு வந்தா பெட்டி தான் கேட்டான். ஒன் ஆமா
இதை இழுத்து பாரு.
அம்மா ஐயோ
டிஃபன் பாக்ஸ்
பாத்திரம் குலுங்குது.
டிஃபன் பாத்திரம் எல்லாம் குலுங்குது கிடந்தி.
பிரியாணி கொண்டு
சரி இப்போ வந்து நாங்க சாப்பிடுதோம். என்ன மிதுஸ் வா இந்த காட்டுல இந்த வாயா வாங்க வர மாட்டோம்.
தாங்க.
நீங்க நிஸ்சாரமா இங்க பரமாறுதோம்.
ஏன்னா
அந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் பயப்படுவோம், இங்க வரவே மாட்டோம். நீங்க நிஸ்சாரமா இது பண்ணுங்க, இங்க வரவே கூடாது.
உங்க அம்மா பியாடி வந்து
எங்க அம்மா மாறவங்க ஒருத்தருமே ஒரு பக்கம் விட மாட்டோம். உங்களை காலை மாதிரி காலை ஒடிச்சு கையில இந்த போடணும், அப்ப நீங்க இருக்கும்.
வாங்க போலாம்.
எல்லாம் ரிஷின் ஒரு ஜோனு பேர், ஜோனு ப்ரூஸ், இது என்ன பேர் என்ன இருக்கு? ரோஜன் பேர்.
ம்.
அடுத்து டிசோல் பேர் என்ன இருக்குது இதில்?
ம், என்ன வேற என்ன?
மிதுன். அடுத்து சனோஜ் என்ன இருக்கு?
கீழே இரு.
என்ன இருக்குல்ல?
இதுல முள் செடி.
வெளியே போகிறோம், காட்டுக்கு வெளியே போகிறோம்.
இப்போ காட்டுக்கு வெளியே வந்தாச்சு. வில்லேஜை பார்க்க போறோம்.
இருக்கு இந்த கல்.
ம், மண்ணோட பூந்திருக்கு. எல்லாம் கழுவு எடுக்கணும்.
வாங்க.
தெரியல.
ஒரு பெரிய பாம்பு புத்து அங்க பாருங்க, வளைஞ்சி. ஏ, பாம்பு போகும் போல. இது வந்து நம்ம இப்ப புஜ்ஜி மாதிரி கடக்கலாம். உளுந்து வளர்ந்தா பார்த்து ஆ.
கண்ணு தெரியாது, அதனால.
உனக்கு தான் கண்ணு தெரியாது. பாருங்க, ஏரியா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. ஒரு வீடு இருக்கு.
மாடு.
மாடை காட்டு கொடு. ஒரு காய் தான்.
மூணு முட்டுலாம் முட்டு சொல்ல முடியாது.
ஹாய் செல்லக்குட்டி.
கண்டு குட்டி.
கஞ்சி குட்டி, ஹாய். உங்க அம்மா மேய விட்டுருக்கா, புல் வாங்கி தின்ன விட்டுருக்கா. ஆ, இது இதா கழுதையா?
புல்லு பறிச்சு விடு. இல்லை, கண்டு மாடுதான்.
மாடா?
புல்லு இல்ல.
ஆ.
என்ன
புல்லு சாப்பிடுது.
நான் புல் எடுத்துட்டு வரேன்.
சாணி அள்ள போவியா மிதுசு? நீ மிதுசு சாணி அள்ளுவியா?
இல்ல,
இது எனக்கு மாடு மாதிரி தெரியலையே.
அது மோந்து பார்த்துட்டு சொல்கிறோம்.
மாடுதான்.
ஆடு தெரியல. சி, மாடு இப்படி தானே வரும் வளர்ந்தா.
அப்படியா? ஆடுக்கு பாலை காணும்.
இல்லை.
எங்க இருக்கு?
இதுதான்.
இல்லம்மா, நீங்க இந்த ஏரியால வந்துடாதீங்க, ஓகேயா?
இதில் மூணு ஜன்னல் இருக்கா?
இது எங்க தொற்றுகனா காரண விள.
தண்ணி பிடிச்சு வருமா உங்க வீட்டுல?
இது என்ன குளம்?
இது கல்லடி.
கல்லடி விளதானா? கல்லடி விளகிட்ட தொற்றி.
என்ன வருது?
நாங்க எங்க இது ஜான்பால் தெரு, ஜான்பால் அந்த முக்கு கடைசி இதுல இருந்து
உங்க வீட்டுல யாராவது இருக்கவா? உங்க வீட்டுல யாராவது இருக்கவா?
இல்லை.
குளத்து பக்கத்துல இருந்து இங்க வந்தோம்.
தண்ணியாக பாட்டில் வாங்க, தண்ணி.
இது கல்லடி தொற்றுகி.
அம்மா, நாங்க தண்ணி பிடிச்சிட்டு வர்றோம்.
வாங்க, வேண்டாம், போங்க வீட்டுக்கு.
எப்போ தாங்க போலாம் வா.
இல்லை, சும்மா இல்லைல்ல.
இந்த அமேசான் கார்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஓகேயா? பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேயா? பாய்.